அந்த ஜாலியன்வாலாபாக் அப்படின்ற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே ஒரு வழிதான் இருக்கும். அந்த வழியிலையும் ஆங்கிலேயர் உள்ள வந்துட்டு பீரங்கி பிளஸ் ஒரு 100 வீரர்கள் அப்படியே வரிசையா நிற்கிறாங்க. நின்றுட்டு நம்ம வாட்டுக்கு இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போதான் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எதிராக மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது யாருன்னா, பஞ்சாப் போற ஆளுநர் பேர் என்னன்னா மைக்கேல் ஓ டயர். ஆளுநர் கொடுத்த உத்தரவை செயல்படுத்துறதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜெனரல் யாருன்னா அவர் பேரும் டயர் தான். இவர் என்ன செய்யறாரு, ஷூட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஷூட்னா 100 பேர் என்ன செய்யறாங்க, இந்த விக்ரம் படத்துல கடைசி சீன்ல கட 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 கடன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கிற எல்லா குண்டு தீர்ற அளவுக்கு சொல்றாங்க. ஈவு இறக்கமே இல்லை. இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்து அங்க குத்து உயிரும் கொலை உயிருமா கலந்த உடல்களுக்கு தண்ணீர் கொடுத்துட்டு இருந்தான் ஒரு சிறுவன். அவன் யார் தெரியுமா? மாவீரன் உத்தம் சிங். உதவி செஞ்சுட்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுல இருந்து அவனுக்கு சாப்பாடு வரல, தூக்கம் வரல, ஒரே திங்கிங், இதை செஞ்ச இவங்களை நம்ம கொல்லணும் அப்படின்னு. அங்க பக்கத்திலே 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொற்கோயில், அதான் சீக்கியர்களோட புனிதமான ஒரு கோயில். அந்த கோயில்ல சபதம் ஏற்கிறான். இந்த நிகழ்வை செய்த இவங்களை நான் என்ன செய்வேன், கொல்வேன் அப்படின்னு சபதம் ஏற்கிறேன். எப்ப? 1919 இது நடந்தது. இவர் எப்ப இந்த மாதிரி சபதத்தை நிறைவேற்றாருன்னா, 21 ஆண்டுகள், 21 ஆண்டுகள் கழிச்சு அவங்கள பழி தீர்க்கிறதுக்கான நிகழ்வு நடந்துச்சு.